Vijay கட்சியில் தான் இருக்கேன். இருந்தாலும் ஆனால் என்னோட ஓட்டு வந்து dmk தான் சார்.
முன்னாடி இரட்டலைக்கு போட்டிருந்தோம், இப்போ இனிமேல் சூரியனுக்கு தான் போடுவோம்.
தளபதி தான் வேணும்னு நாங்கள் வந்து அவருக்கு ஓட் பண்ணி ஜெயிக்க வச்சுருந்தோம். ஆனால் புதுசாக எதுவும் நடக்கலை.
புதுசுனா tvk ntk?
நிறைய அக்கிரமங்கள் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. Vijay வந்தால் நல்லாயிருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்கு?
stalin தான்.
ஏன்னு மட்டும் சொல்ல முடியுமா?
நல்லா ஆட்சி பண்ணுறாங்க.
பெண்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் பஸ்ஸு அந்த இதெல்லாம் உங்களுக்கு உதவியாக இருக்கா?
அவங்க வந்தால் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
திமுக தான் சார்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
மக்களுக்கு நல்லா பண்ணுறாரு stalin, நல்லா பண்ணுறாரு.
இப்போ வந்து இந்த ஆயிரம் ரூபா உதவித்தொகை லைக் ஃப்ரீ பஸ்லாம் விட்டுருக்காங்கல்ல, ஸோ இப்போ இது ஃப்ரீ பஸ்ஸில் வந்து உங்கள் ஆ தொழிலுக்கு எதுவும் இது இருக்கு?
தொழில் இப்போ கொஞ்சம் பாதிக்குதான். என்னென்னா இப்போ நாங்கள் சவாரியில் அன்பிலுங்கெல்லாம் சவாரி போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், சவாரி மட்டும் தான் போக முடியுது. ரிட்டர்ன் வந்து பஸ்ஸு இப்போ பஸ்ஸுக்கு உள்ளவங்க அந்த ஃப்ரீ பஸ்ஸுக்கு தான் எதிர்பார்க்குறாங்க. இல்லை லேடிஸ் எல்லாம் ஏற மாட்டேங்கிறாங்க. அது கொஞ்சம் பாதிக்குது. மற்றபடி எங்களுக்கு சவாரிங்கிறது நார்மலாக எப்பயும் ஓடுற மாதிரி நார்மலாக ஓடுது. அது ஒன்று தான் ஃபால்ட்டு. மற்றபடி எங்களுக்குலாம் எல்லாமே நல்லா தான் சார்.
இப்போ வந்து tvk Vijay அவர்கள் தனியாக நிற்கிறார்ல, இப்போ அவர் நிற்கிறதுல வந்து இப்போ சிறுபான்மையினர் ஓட்டுலாம் வந்து பிரியும்னு நினைக்கிறீங்களா? இது யாருக்கு வந்து பாதகமாக இருக்குமா? dmk கூட்டணிக்கா இல்லை admk கூட்டணிக்கா?
admk ஓட்டிங்களுக்கு தான் சார் ரொம்ப பாதிப்பு இருக்கும். நான் என்ன நான் சிறுபான்மையினர் தான், நான் வந்து முஸ்லீம் தான், நான் Vijay கட்சியில் தான் இருக்கேன். இருந்தாலும் ஆனால் என்னோட ஓட்டு வந்து dmk தான் சார். dmk வந்து எல்லாத்துக்கும் ஃபுல்லாக ஃபுல் ஃபுல் சப்போர்ட் இருக்காங்க. சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் சரி, தலித் மக்களாக இருந்தாலும் சரி, எல்லா மக்களுக்கும் ரொம்ப நான் கா நான் நார்மலாக காமனாக எல்லாத்துக்கும் நல்லா நல்லபடியாக நல்லபடியாக நடத்துறாரு. ஆரம்பத்துலேருந்து பண்ணியிருக்காரு சார். இப்போ இந்த நாலு வருஷம் பண்ணாமல இருந்தார், எல்லாத்துக்கும் தான் பண்ணியிருக்காரு. ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, இப்போ மழை பஸ், இப்போ புதிய திட்டம் எல்லாமே தான் பண்ண நல்லா பண்ணிட்டு இருக்காருங்களா. மாணவர்களுக்கு படிப்புக்கு, மாணவிகளுக்கு எல்லாத்துக்கும் நல்லா பண்ணுறாரு. அதனால நல்லா பண்ணுறாரு சார். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த தொகுதி எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன் அவரோட இது செயல்பாடுகள் எப்படி இருக்குது? ஈஸியாக
அவரோட செயல்பாடு நல்லா தான் சார் இருந்தது. இப்போ இல்லை. இப்போ வந்து இன்னும் நான் அவ்வளோவா சொல்ல முடியல, அவர் வெளியில வர முடியல. என்ன மந்திரிக்கு அவருக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனில் இருக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அவருக்கும் அவங்களுக்கும் பேசிக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அதனால்.
Vijay சார்
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
புதுசாக ஒரு ஆட்சி வேணும், இளைஞர்களுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக எதிர்பார்க்குறோம்.
இப்போ இருக்கிற இதில் ஆட்சியில் வந்து எதுவும் குறை இருக்குன்னு நினைக்கிறேன்?
எதுவுமே நடக்கலை, அதுதான் உண்மை. எதுவுமே நடக்கலை. நாம் வந்து தளபதி தான் வேணும்னு நாங்கள் வந்து அவருக்கு ஓட் பண்ணி ஜெயிக்க வச்சுருந்தோம். ஆனால் புதுசாக எதுவும் நடக்கலை. எல்லாமே இன்னும் என்ன சொல்கிறதுனா நிறைய அக்கிரமங்கள் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. Vijay வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
நீங்கள் Vijay ரசிகரா இல்லை அதனால் ஓட்டு போடுறீங்களா இல்லை Vijay
மா அப்படி ரசிகர்னு சொல்ல முடியாது. இளம் சமுதாயத்துக்கு கொஞ்சம் அதுக்காக பார்க்க புதுசாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் வரட்டுமே அப்படின்னு. இவங்களே தான் மாற்றி மாற்றி அரசியல் பண்ணுறாங்க. இப்போ தளபதி வந்த உடனே அதெல்லாம் மாறும்னு எதிர்பார்த்தோம். பட் இப்போ அது எதுவும் நடக்கலை. சரி, stalin அப்போ எதிர்பார்த்தது அந்த எலெக்ஷனில் நாங்கள் அவரை ரொம்ப நானாக தளபதி சாரை வந்து இது பண்ணேன். கலைஞர் ஜெயலலிதாக்கு அப்புறம் அவர் ஒரு நல்ல இதாக கொண்டு வந்துடுவார் அப்படின்னு. இப்போ அது எதுவும் நடக்கலை அப்படிங்கையில Vijay சார் வரட்டும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ இந்த ஆயிரம் ரூபா உதவித்தொகை இருக்குல்ல, அது இப்போ ஃப்ரீ பஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
ஃப்ரீ பஸ்லாம் வேஸ்ட்டுங்க சார். என்னை பொறுத்தவரை எப்படி சார், லேடிஸை வந்து உதாசீனப்படுத்துகிற மாதிரி. எங்களாலையும் உழைச்சி நாங்கள் வந்து டிக்கெட் எடுக்க கூட வழி இல்லாமலாம் யாரும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே பஸ்ஸில் பாருங்கள், எல்லாரும் பொம்பளைங்கனாலே பஸ்ஸை நிப்பாட்டாமல் போயிடுறானுங்க. அது வந்து எங்களை அது அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அந்த இது வேண்டாம். அது இது மாதிரி இனாம் கொடுத்து ஒருத்தவங்களை விலை பேசுகிறது ரொம்ப தப்பு. அதுவும் லேடிஸ்க்கு வந்து எந்த இதுவும் வேஸ்ட்டு சார். அவங்க செஞ்சுருக்க எல்லாமே வேஸ்ட்டு தான். இது தன்மானத்தை ப அதை கொடுக்குறாங்க, பட் அது எல்லாருக்கும் போயிருக்கான்னு சொல்ல முடியாது இல்லைங்க.
ஆயிரம் ரூபா உதவித்தொகை வருதா?
கஷ்டப்படுற எல்லாத்துக்கும் போகல. அது மாதிரி இல்லை, நான் அதை வாங்கலை, இல்லை பண்ணல.
உங்களுக்கு வருதா? அப்ளை பண்ணீங்களா? ஆ, விருப்பம் இல்லை.
எனக்கு அதில் விருப்பம் இல்லை, அதனால பண்ணல. விருப்பம் இல்லை, நான் பண்ணலை.
சரி, இப்போ வந்து vijay வந்தால் இதெல்லாம் கொடுப்பாரா? கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இனாம் எதுவும் வேண்டாம், நாட்டை காப்பாற்றினா போதும், அவ்வளோ.
வேணாம்.
dmk. நான் அப்போலேருந்து அந்த dmk தான் கட்சிக்கு தான் போட்டுட்டு.
சரி, இந்த ஆயிரம் ரூபா உதவித்தொகை, ஃப்ரீ பஸ் எல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆயிரம் ரூபா உதவித்தொகை உங்களுக்கு வருதா?
ஆ, வருதுங்க. ஆ, வாங்கிட்டாங்க.
ரெட்டலைக்கு தான்.
இந்த ஆயிரம் ரூபா உதவித்தொகைலாம் உங்களுக்கு வருதா? இப்போ இந்த அரசு சொல்கிற ஆயிரம் ஆயிரம் ரூபா உதவித்தொகை, ஃப்ரீ பஸ்லாம் உங்களுக்கு யூஸ் பண்ணுறீங்களா?
வருது. யூஸ்ஃபுல் யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
முன்னாடி இரட்டலைக்கு போட்டிருந்தோம், இப்போ இனிமேல் சூரியனுக்கு தான் போடுவோம்.
எதனால் இப்போ சூரியன் போடுறீங்க?
எதனாலனா stalin வந்து ஃப்ரீயாக பஸ் விட்ருக்காங்க, ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, எங்களுக்கு நிறையா சலுகை வருது. அதனால் சூரியனுக்கு தான் ஓட்டு போடலான்னு இருக்கோம்.
இதெல்லாம் உங்களை வந்து சேர்ந்துருக்கு இப்போ.
ஆமாம்.
டாஸ்மாக் வந்து ச stalin வந்து ஒழிச்சிருவாருன்னு நினைக்கிறீங்களா இப்போ வரப்போகிற?
ஒழிச்சா நல்லாயிருக்கும், எல்லா குடும்பமும் நல்லாயிருக்கும்.
stalin.
stalin.
திமுக உதயசூரியன்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
எப்போதும் ரெகுலராக அவங்களுக்கு தான் போடுவோம். உங்களுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் போடுறோம். எனக்கு ஆயிரரூவா பணம் வரல.
ஆ, எழுதி அப்ளை பண்ணீங்களா?
ஆனாக்கா எழுதி அப்ளை பண்ணி வரல எனக்கு. நான் ஆட்டோ டிரைவர் தான். என்ன காரணம்னு தெரில.
ஆ, எதனால் ஏதோ ரீசன் சொன்னாங்களா இதனால தான் வரல?
ரீசன் வந்து என்னன்னாக்கா பென்ஷன் தரேன்னு வருது. நாங்கள் பென்ஷன் எங்கள் வீட்டில் யாரும் வாங்கலை. நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
ஆ,
பென்ஷன் யாரும் வாங்கலை. அது இப்போ திருப்ப கடைசி இப்போ முகாம் போட்டிருக்காங்க, அதில் அப்ளை பண்ணியிருக்கோம், வருதான்னு பார்ப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து இப்போ புதுசாக ஒரு க கட்சி வரலான்னு ஆசைப்பட்றோம்.
எந்த கட்சி புதுசுனா tvk ntk?
TVK Vijay அவர்கள்.
TVK Vijay அவர்களுக்கு ஓட்டு. எதனாலும் தெரிஞ்சுக்கலாமா?
இந்த ரெண்டு பீரியடும் மாறி மாறி வந்து ஒரு புரோஜனம் கிடையாதுங்க.
ம்
இன்ன வரைக்கும் காலங்காலமாக நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம்.
ம் ம்
எந்த புரோஜனமும் கிடையாது. புதுசாக வந்தாக்கா எதுவும் உருவாகுமாங்கிறது எங்களுக்கு ஒரு நப்பாசை.
ம் சரி, இப்போ அந்த ஆயிரம் உதவித்தொகை, அந்த ஃப்ரீ பஸ்ஸு இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆயிரம் உதவி உங்களுக்கு வருதா?
அதெல்லாம் ஆ ஆதரிக்கிறோங்க. ஆதரித்தாலும் இப்போ மக்கள் வந்து ஃப்ரீ பஸ்ஸில் வந்து ஃப்ரீயாகவே போக முடியல. இப்போ நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க, போக மாட்டேங்கிறாங்க.
ம்
எங்கே போனாலும் குறையாக தான் இருக்குது. பஸ்ஸில் காசு கொடுத்து போனப்போ கூட நிம்மதியாக போனால் இப்போ போக முடியல அப்படிங்கிறாங்க.
ம்
அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு.
ஆதரவு vijayக்கு தான்.
ஆ, எதனாலும் சொல்ல முடியுமா?
ஏன்னா புது ஆட்சி வந்தால் கொஞ்சம் திருப்பங்கள் மாற்றங்கள் தெரியும் அதுக்கு.
ஆ,
அது இன்னும் முடிவு பண்ணல சார். நான் போட்டதே ஓட்டு போட்டதே தப்பான முடிவாக போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால் இன்னும் முடிவு பண்ணல சார்.
நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
திமுகவுக்கு போட்டேன் சார்.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கு யார் நல்லா இது அந்த டைமில் ஓட்டு போடுவேன்னு சொல்ல வரீங்களா?
போடுவேன் சார். யார் நல்லது இது பண்ணுறாங்களோ, சொன்னதை யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு போடுவேன் சார்.
அது தேர்தல் வாக்குறுதிகளை பார்த்துட்டு ஓட்டு போடுவீங்க.
ஆமாங்க சார், கண்டிப்பாக.
யார் எங்களுக்கு எங்கள் பேர பிரச்சனை சரி பண்ணி எங்களுக்கு கடை நல்லபடியாக வச்சு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு உண்டு.